Hi guys, good morning. காலை வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் சென்னையிலேருந்து அசர்பைசானுக்கு டூர் வந்தாச்சு. பாக்குலேருந்து இப்போது ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ரோடு வியூ உங்களுக்கு காப்பி காண் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக டெவலப் ஆகிருக்கு இந்த கண்ட்ரி. ஸோ துபாய் மாதிரியே இந்த பாக்கு சிட்டியும் நல்லா அழகாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப டெவலப்பாக இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு. இப்போது ரூமில் வந்து சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போது ஃபயர் டெம்பிள் பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். போகும்போது அந்த வியூவை பாருங்கள். இதுதான் பாக்குவோட ஒலிம்பிக் ஸ்டேடியம். ஸோ யூரோப் யூனியனாக இருக்கும்பொழுது இந்த ஒலிம்பிக் ஸ்டேடியம் கட்டியிருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இது ரொம்ப ஃபேமஸ் இது. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே ஃபயர் டெம்பிள்னு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அந்த இடத்த ரீச் ஆகிடுவோம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இது. இது ரொம்ப பழமையான கோவில். ஸோ இது ஒரு முஸ்லீம் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. இந்த கண்ட்ரியில் இந்துக்களோட ஒரு சடங்கு சம்பிரதாயம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப புகழ்பெற்ற இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம அந்த ஃபயர் டெம்பிளை reach ஆகிட்டோம்.
Okay, welcome to Ateshgah Fire Temple.
அந்த fire டெம்பிளுக்கு நம்மளோட வந்த கைடு அவர் பேசுகிறாரு.
I told you that Ateshgah, it's a Persian word.
அவர் என்ன பேசுகிறாருங்கிறத நீங்கள் கேளுங்க.
Atesh, it's mean fire. Gah, it's mean place, house, like this. And the first time, on the second and third century, our people, they built here small uh, altar on this side. But when the Islam religion enlightened in this area, uh, most of the people, they changed their religion to Islam. And for this, they closed this small altar on this side. And again, Azerbaijan was on the Silk Road. I told you about this. For this, many merchants, they came here. And
And நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்து இங்கே சில்க் வியாபாரம் பண்ணுறதுக்காக நம்ம வடநாட்டிலிருந்து வந்த இந்துக்கள் இங்கே வந்து தங்கி அவங்களால உருவாக்கப்பட்டது இந்த கோவில். பாருங்கள், இது பேக்ரவுண்டு. ஓம் அப்படிங்கிற ஒரு ச சத்தம் வரும். எல்லாரும் இதை நல்லா கேளுங்க. ஸோ இந்த டெம்பிளோட என்ட்ரன்ஸ் இதுதான். வெளியில் வெளி தோற்றத்தை பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். ஸோ இதுதான் பயர் டெம்பிள், பயர் டவர் இது. ஸோ இதனோட க்ளோஸ்அப் காட்சியில் காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் இரவு நேரத்தில். ஸோ இதனுடைய அழகே அழகு பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்காக தான் உலகத்திலிருந்து எல்லாரும் இந்த நாட்டுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நான் ஒரு க்ளோஸ்அப்பில் காட்டினேன் இல்லையா, சாரி, அதை நான் பயர் டவர்னு தவறுதலாக சொல்லிட்டேன். அதோட பேர் வந்து ஃப்ளேம் டவர். ஸோ இதை ரொம்ப லாங் ஸ்டார்ட்டாக காட்டிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இந்த இரவு நேரத்தில் பார்க்குறதுக்கு அதனுடைய அழகே கண்கொள்ளா காட்சி, ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இதை வந்து இங்கே வரவங்க இரவு நேரத்தில் தான் பார்க்கணும், அப்போ தான் அதனுடைய அழகு உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம பாக்குவை சுற்றி பார்த்துட்டோம். ரொம்ப அசதியாக இருக்குது. நைட்டு போய் தூங்கிட்டு.